கார்த்திகை மாதம் அப்படின்னு சொன்ன உடனேயே நம்ம நினைவுக்கு வரக்கூடியது கார்த்திகை மாத தீபம்தான். இந்த தீபத்துக்கு முதல் நாள் ஏற்ற வேண்டிய தீபம் பரணி தீபம். நம்ம அறியாமல் செய்யக்கூடிய பாவங்கள்ல இருந்து விடுபடுவதற்காக யமதர்மனே ஏற்ற சொன்ன தீபம் தான் இந்த பரணி தீபம். நசிகேதன் அப்படின்றவருடைய வாழ்க்கையை பற்றி பேசுவது தான் இந்த கதை. நசிகேதனின் தந்தை வேள்வி செய்யும் பொழுது ஒவ்வொரு தேவர்களும் என்னவெல்லாம் கேட்கிறார்களோ அவர்களுக்கு கேட்ட பொருட்களை எல்லாம் கொடுத்து கொண்டிருந்தார். அப்போது நசிகேதன், எல்லோருக்கும் தூக்கி கொடுக்கிறீர்களே, என்னையும் யாராவது கேட்டால் கொடுத்து விடுவீர்களா அப்படின்னு கேட்கிறாரு. அப்போது ஆமாம், உன்னையும் கொடுத்து விடுவேன் அப்படின்னு சொல்லி யமனுக்கு தனது மகனை உயிரோடு தூக்கி கொடுத்து விட்டார். நேராக உயிரோடு யமலோகத்திற்கு சென்ற நசிகேதன் யமனிடம் கேள்வி கேட்டுக்கொண்டே இருந்தார். எங்க அப்பா என்னை கொடுத்து விட்டார் என்பதால் இங்கு வந்து விட்டேன். இங்கு வந்து பார்த்தால் எவ்வளவு துன்பங்களை மக்கள் அனுபவிக்கிறார்கள். கீழேயும் துன்பம், மேலே வந்தால் இங்கேயும் துன்பமா அப்படின்னு யமதர்ம ராஜாவிடம் கேள்வி கேட்கிறாரு. இதனால் யமதர்ம ராஜா தர்மங்கள் என்ன என்பதை நசிகேதனுக்கு எடுத்துரைக்கிறாரு. இவர்கள் எல்லாம் இங்கு வந்து இவ்வளவு துன்பங்களை அனுபவிக்கிறார்கள் அப்படின்னா இவர்கள் எல்லாம் கீழே என்னென்ன பாவங்கள் செய்திருக்கிறார்கள் அப்படின்றது உனக்கு தெரியாது. ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் நடந்ததை எடுத்து சொல்றாரு. இங்க இருப்பவங்க கீழே உணவில் எவ்வாறு கலப்படம் செய்தனர், அடுத்தவர்களை எப்படி கொடுமை செய்தனர் அப்படின்றத போன்று அவங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன தவறுகள் செய்யறாங்களோ அது எல்லாமே எடுத்து காட்டுறாரு. இதை பார்த்த நசிகேதன், எல்லாம் சரிதான், ஆனால் மனிதர்களுக்கு இப்படியெல்லாம் செய்தால் அதற்கு எதிர் விளைவுகள் இப்படி இருக்கும் அப்படின்றது தெரியாது. தெரியாமல் பலரும் தவறு செய்கிறார்களே, ஒரு தப்பிற்கு தண்டனை என்று இருக்கும் என்பது அவர்களுக்கு தெரிந்தால் மனிதர்கள் தவறு செய்ய மாட்டார்களே அப்படின்னு நசிகேதன் யமதர்மராஜாவிடம் கேட்கிறாரு. அதற்கு யமதர்மராஜா சொல்றாரு, புராணங்கள், இதிகாசங்கள், பெரியவர்கள் எல்லாம் சொல்றாங்களே தப்பு செஞ்சா பாவம் வரும்னு, ஆனா அதை இந்த மனிதர்கள் கேட்பதில்லையே, ஒழுக்கமான வாழ்க்கையை கடைபிடிப்பதில்லையே அப்படின்னு யமன் பதில் சொல்றாரு. இதை கேட்ட நசிகேதன், எல்லாம் சரிதான், ஆனால் நீங்கள் தர்மராஜா இல்லையா? யமன் என்ற பெயரை கொஞ்சம் மறந்துவிட்டு தர்மராஜா என்ற பெயரோடு கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். எங்களை போன்ற எளிமையான மனிதர்கள் வாழ்வதற்கு ஏதாவது வழி சொல்லுங்களேன். இந்த யம வாதனையில் இருந்து மீள்வதற்கும் வாழும்போது நல்ல விஷயங்கள் நடப்பதற்கும் ஏதாவது ஒரு வழி சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்கிறாரு. அப்போது யமதர்ம ராஜா சொன்ன ஒரு விஷயம்தான் பரணி தீபம். கார்த்திகை மாதத்துல வரும் பரணி நட்சத்திரத்தின் போது யார் ஒருவர் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறார்களோ அது அவர்களுக்கும் அவர்களுடைய முன்னோர்களுக்கும் அவர்களுடைய எதிர்கால சந்ததியினருக்கும் மேல் உலகத்தில் உண்டான நலன்கள் அவர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. இதையெல்லாம் கேட்ட நசிகேதன், எனக்கு அனுமதி கொடுங்கள், நீங்கள் சொன்ன இந்த விஷயங்களை எல்லாம் நான் மக்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு யமதர்ம ராஜா கிட்ட அனுமதியை பெற்று பூலோகத்திற்கு வந்த சொன்ன பிறகுதான் மக்களுக்கு தெரிகிறது.
பரணி தீபம் என்ன செய்யும் என்பதை நம்ம முதல்ல தெரிந்து கொள்ள வேண்டும். அறியாமல் நான் செய்யும் பாவங்களில் இருந்து நமக்கு விடுதலை பெற்றுத்தரும். இந்த ஆண்டு bharani deepam ஏற்றும் நேரம் குறித்து பார்க்கலாம். 12/12/2024 காலையில் 8:20 மணி முதல் 13/12/2024 காலை 6:50 மணி வரை பரணி நட்சத்திரம் இருக்குது. 12ஆம் தேதி மாலை 6 மணிக்கு இந்த தீபம் ஏற்றணும். பரணி தீபத்திற்கு குறைந்தது 5 அகல் விளக்கு ஏற்றணும். அகல் விளக்கு அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி பித்தளை விளக்கு கூட ஏற்றலாம். விருப்பம் உள்ளவங்க கார்த்திகை தீபத்தன்று ஏற்றுவது போல நம்ம வீட்டோட நிலைவாசல்ல தொடங்கி எல்லா பகுதிகளிலேயுமே விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம். இந்த bharani deepam ஏற்றுவதற்கு நமக்கு 5 அகல் விளக்குகள் தேவை. புதுசாக வாங்குற பழக்கம், அகல் விளக்கு வாங்குற பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா அந்த புது விளக்கை எடுத்துக்கோங்க. இல்லை இந்த மாதிரி பித்தளை விளக்கு நீங்கள் பயன்படுத்துறீங்க அப்படின்னா இந்த பித்தளை விளக்கு 5 விளக்கு எடுத்துக்கோங்க. 5 விளக்குலையுமே மஞ்சள் குங்குமம் வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு தாம்பாளத்தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தாம்பாளத்தட்டில் விளக்கோட திரி எல்லாமே உள் பக்கமாக இருக்கிற மாதிரி பார்த்து வச்சுக்கோங்க. பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டு பூஜை அறையில் மாக்கோலம் போட்டு அந்த மாக்கோலம் மேலே மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு இந்த பிளேட்டை அப்படியே எடுத்துகிட்டு போய் அந்த கோலத்தின் மேலே வச்சு தீபம் ஏற்றுங்க. உங்கள் வீட்டு நிலைவாசல்ல தீபம் ஏற்றக்கூடிய பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா முதல்ல நிலைவாசல்ல ஏற்றி அடுத்ததா உங்கள் வீட்டு பூஜை அறையிலையும் தீபம் ஏற்றிட்டு இந்த bharani deepam ஏற்றுங்க. இந்த bharani deepam கணக்கு கிடையாது. நீங்கள் வீட்டு பூஜை அறையில் ஏற்றக்கூடிய தீபத்தோட இதை கணக்கு வைக்காதீங்க. இந்த பரணி தீபத்துக்கு 5 அகல் விளக்குகள் தனியாக எடுத்து வச்சு ஏற்றணும். இந்த விளக்குல நம்ம பசனை ஊற்றி ஏற்றுவது ரொம்பவே சிறப்பு. எண்ணெயும் ஊற்றி ஏற்றலாம். திரி எல்லாமே உள்பக்கம் பார்த்தவாறு எரியணும். நம்முடைய பாவங்களும் நம்முடைய கர்ம வினைகளையும் தீர்க்கக்கூடிய இந்த அற்புதமான பரணி தீபத்தை நீங்க எல்லாருமே உங்களுடைய வீட்டில் ஏற்றி சிவபெருமானை முழு மனதோட நினைத்து சிவபெருமானுடைய அருளையும் யமதர்ம ராஜாவுடைய அருளையும் பரிபூரணமாக பெற வேண்டும் அப்படின்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். இந்த மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்களுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.